வணக்கம். நீர் அருந்துகிறேன். டான்ஸ் ஆடுறவன் என்னடா முடி வெட்டிருக்காங்க? எந்த பக்கம் முடி வெட்டினாலும் படிய மாட்டுது, சீவுனாலும் படிய மாட்டுது. வாடா மகேஷ் பாபு, நாங்கெல்லாம் வாட்ஸ்அப் குரூப் கால் பேசணும்னு நீ வரவே இல்லை. Spanner please. No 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 no, spanner கொடுக்க மாட்டேன். கொடுத்தா யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்கடா, பயப்படுவாங்க. யாரையும் பயமுறுத்தக்கூடாது. வந்து திட்டுறபடி திட்டட்டும். சாரி அண்ணா, எனக்கு நெட் டவர் கிடைக்க மாட்டேங்குது பாய். அப்படின்னா நீ வேற ஐடியில் வரப்போறேன்னு அர்த்தம்.
மாலை வாங்கி.
இப்போ நீயும் பத்தாயிரம் கோயிலுக்கு சாப்பிட தான் போறீங்க.
சி, இன்னைக்கு தான் நான் இம்மா நாள் போய் இன்னைக்கு தான் நான் கோயில்ல சாப்பிட்டு இருந்தேனே. அதான் நம்ம ஆள் வாங்க இருக்கனால கூட்டாளி விட மாட்டேன்ட்டாங்க.
யாரு?
அங்க சமைக்கிறாங்க ரெண்டு பேர் நம்ம கூட்டாளி தானே.
ம்.
இன்ன வரைக்கும் நாங்க சாப்பிட்டு
என்னப்பா ஜீரோவிலேயே இருக்கு.
டவரே கிடைக்க மாட்டேங்குது. எப்படி உனக்கு லைவ் போகுது?
ம்.
உனக்கு எப்படி லைவ் போகுது? டவரே கிடைக்க மாட்டேங்குது.
பொறாமையா இருக்கா? நான் லைவ் போடுறது
சோப்பு போட்டு குளிச்சுட்டு வெள்ளையாயிட்டு இருக்கிற. சோப்பு போட்டு குளிச்சு கொஞ்சம் மூஞ்சி பாலிஷா தெரியுது. உன்
வந்துருச்சு. Dude like done, thank you.
பையன் உன் பையன் சின்ன பின்னு கிடக்குது, அது எது?
ம். சின்ன பின்னா?
சார்ஜர்.
ஏ போடா.
ஏய், இதை சொல்லுவோம், இந்த ஃபோன் சார்ஜ் போதும்.
அதான் 10 வருஷம் அதெல்லாம் ரொம்ப இது கெட்டு போயிடும்.
ஏற்கனவே எல்லாம் அக்குவாரி ஆனதே தான் போய் கிடக்கு.
இல்லை, இது வந்துட்டு ஒரு ஞாபகமாக நான் வச்சுருக்கிறேன்.
அது என்ன சார்ஜ் தானே சொல்லுவோம் போல.
நீ போட்டு பின்னி கிண்ணி பிச்சு கிச்சு போட்டுட்டு இங்கே பாரு எத்தனை விட்டு போட்டுருக்கு. இந்தா
அது இனிமே என் பையன்லாம் பிரிக்கிற தெரியுமா?
இந்தா இந்தா, எடு எடு எடு. பேசுனா எடுத்து போட்டு விட சார்ஜு. ரொம்ப பேசுகிறாங்க இவன். அந்த செல்லு ரெண்டு செல்லையும் எடுத்துட்டு தான் இவர் சாமி கும்பிட போவாராம். இப்போ சார்ஜ் இல்லாமல் இப்போ நான் அங்கே ஃப்ளாஷ் லைட் போட்டால் தான் மூஞ்சி நல்லா கலராக தெரியும் லைவ் போடுறது. வணக்கம் தங்கப்புள்ள, வாங்க எஃப்டி அசரப்பு, எப்படி இருக்கீங்க?
ரெண்டு
எப்படி இருக்கீங்க தங்கப்புள்ள? நான் நல்லா இருக்கேன். வைரமுள்ள
போனே எடுத்து போய்.
அல்வா வீணா போயிருமோன்னு நினைச்சேன். சாப்பிடு சாப்பிடு. எப்படி டியூட் அங்கே என்ன பிரச்சனை? உன் சார்ஜர் கேட்குறான். நாளைக்கு வீடியோவில் வருவான் பாரு, நாளைக்கு வீடியோவில். வாங்க ரகு, வாங்க விஜய். வேறென்ன வேணும்?
வணக்கம் தங்கம் சுரேஷ். அந்த சுரேஷ் தான் இங்க இருக்கேன். விஜய் bro hi. நாயகன் ரொம்ப நாள் கழிச்சும் வரார். பிரவீன்ராஜ் வாடா. யோ மாமா சொல்றா. மாமா மாமா மாமா. நீங்க மேரிடா? இல்லைங்க. ரோஷினி வாங்க ஹாய். பிரவீன் அண்ணா வாங்க. நம்ம கமல் வரலையாடா. அட என்னப்பா இது? ஏய் இது என்ன காட்டி போட்ட? இதோட செட்டா போடுறா டோமரு. ஓ அதை எடுத்தா திரும்ப மாட்ட முடியாதுன்னு அப்படியே வச்சுட்டியோ? அதெல்லாம் மாட்டலாம். பிரதர் சாட்டர்டே நைட் பார்ட்டிக்கு போகிற பழக்கம் இருக்கா உங்களுக்கு? அதான் ஏற்கனவே கேட்டிங்களே. அப்படிலாம் கிடையாதுங்க. ஹாய்டா தென்காசி. நாங்கெல்லாம் வாட்ஸ்அப் குரூப் கால் பேசணும். இன்னைக்கு லியோ, நம்ம லைவினுடைய லியோ, நம்ம லியோ இன்னைக்கு லைவ்ல வந்து பேசுனா அவன் முகத்தை ஒரு 2 செகண்ட் காமிச்சான். ட்ரெண்டிங். ஹாய் தலை. வாமா நிவி, எப்படி இருக்க? உண்மையில நீ ஒரிஜினல் பொண்ணு தான். நான் பார்த்தேன் உன்னோட அழகிய முகத்தை. ரொம்ப அழகாக இருக்கிறீங்க தங்கப்பிள்ளை. ஏங்க நானே ஒரு டம்மி கேமரா வச்சு பின்னாடி ஒயிட் ஸ்க்ரீனில் ரெட் டிஷர்ட் போட்டு பிளாக் கலரில் ஏதோ பனிமூட்டத்தில் உட்காந்து பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப அழகாக இருக்கேன் நம்மள. தேங்க்யூங்க. டேய் கேட்டியா?
இது என் காதுல விழுந்தே.
நான் ரொம்ப அழகாக இருக்கேண்ணா. ரூம் இருட்டாக இருக்கு, பிரைட்னஸ் தலியா லோ பண்ணிட்டேன். ஓகே அண்ணா சாப்பிட்டாச்சா? வில்லேஜ் குயின். என்னடா இது, இப்போதான் ரோஷின்ற பேரில் வந்தீங்க, அதுக்குள்ள வில்லேஜ் குயினா? நான் லைவ் முடிச்சுட்டாங்க சாப்பிடுவேன். அப்படியா, thanks அண்ணா. நீ அழகா இருக்க. வாடா மோச சந்தோஷ். என் பேரும் சந்தோஷ் தான்டா, என்னுடைய செல்ல பேர். நீ அந்த பேரை வச்சுக்கிட்டு என்னை, நம்ம ரெண்டு பேரும் ஒரே பேர் வச்சிருக்கோம், என்னை நீ திட்டக்கூடாது, ஓகேயா?
சந்தோஷா?
எல்லோரும் சொல்றாங்க டியூட் நீங்க அழகா இருக்கீங்கன்னு. நீ என்ன சொல்ற? பிளாக் அழகில்லை, பிளாக் இல்லை பிளாக். பிளாக் தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். லியோவுக்கு தெரியுமா, எனக்கு என்னோட கலர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏ சரி அண்ணா சாப்பிட்டியா? நான் எப்பயுமே லைவ் முடிச்சு தாமா சாப்பிடுவேன்.
ரீகனெக்டிங் ஆகுது. அண்ணா அழகுதான், நான் சொல்றேன். டேய் டேய் கேட்டியா?
காதுல விழுலையா?
என்னடா நீ காதுல விழல காதுல விழலங்கிற? முக்கியமான விஷயங்கள் படிக்கும் போதெல்லாம் காதுல விழலங்கிற. இப்போ ஒரு பொண்ணு, டேய் ஒரு பொண்ணு,
காதுல நீங்க அழகா இருக்கீங்க சார்.
அண்ணா நீங்க அழகா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிச்சு.
அண்ணான்னு தானே சொல்லுச்சு.
அண்ணான்னு சொன்னாலும் எப்படி சொன்னாலும் அழகா இருக்குன்னு சொன்னாங்களா? அதுதான்டா மேட்ரு. ஏன் அண்ணான்னு சொல்லக்கூடாதா? தங்கச்சி இருக்கக்கூடாதா என்ன? லவ்வர் தான் இருக்கணுமா? நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஒருவேளை விஜய் ரசிகரா இருக்குமோ? உங்க அண்ணன், உங்க விஜய் நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. திவினேஷ் ராஜ் வாங்க, welcome. சரி ஹாய் டியூட், கொஞ்சம் அழகா இருக்கிறது மாதிரி தான் தெரியுது. ஆமாமா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு கொஞ்சம் சொன்னாதான் என்னடா. சரி it's okay. இந்த நாள்ல நீங்க எல்லாம் என்ன கத்துக்கிட்டீங்க? இப்ப லியோ, உங்கள்கிட்ட ஏதாவது செய்தி இருந்தது அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா அது இந்த லைவ்ல இருக்கிற எல்லாருமே கத்துக்குவோம். அதனால சொல்லு பார்ப்போம், எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். Good heart people all are அழகு தான். நான் அழகு இதயம் கொண்டவன், மனசு கொண்டவன்னு நீ எதை வச்சு சொல்ற? நீங்க அழகா இல்லை அப்படின்னா நீயும் அழகா இல்லைன்னு அர்த்தம்டா. நம்ம ரெண்டு பேருக்கும் முகம் ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், தெரியும்ல? சாப்பிட்டீங்களா? நான் லைவ் முடிச்சு தான் சாப்பிடுவேன், எனக்கு இப்பவே பசிக்குது. சூப்பர் ஆக்டர் நீங்க. அப்படியா? Thank you நண்பா. நண்பா சூப்பரா இருக்கீங்க. இருக்க குமரன் மகன் வாங்க, welcome. கொஞ்சம் இல்லை, ரொம்ப அழகா அண்ணா நீ. Thank you. சே யோகா, என்னடா இது? நீங்க அழகா இல்லை, ஏன்னா நீங்க அழகா இருக்கீங்க. ஓ, பேட் கமெண்ட் பண்ண மாட்டேன். ஓ, இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு டியூட், நான் பேசினேன். ஆமா, எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நான் எதிர்பார்க்கவே இல்லைடா. நினைச்சேன், நம்ம அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு ஸ்பீச் போயிட்டு இருந்ததா, நாங்களாம் திடீர்னு வாட்ஸ்அப் குரூப்ல பேசுறோம், இவன் வருவானா, இவன் எங்கடா வர போறான் அப்படின்ட்டு தான் நான் போனேன். போகிறதுக்கு முன்னாடி மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் வந்துருந்தது யூடியூப்லேருந்து. அதை கவனிச்சுட்டு தான் நான் போனேன். பார்த்தா எல்லுன்னு போட்டு மேலே காமிச்சது. என்னடா சொல்லிட்டு அப்புறம் பேரை தொட்டு பார்த்தா அதில் லியோன்னு இருந்தோடனே நான் அப்படியே கிருட்டுன்னு ஆயிடுச்சு முதல் முறை. ஆனால் நான் உன் முகத்தை பார்த்தேன். நீ இன்ஸ்டாகிராமில் எனக்கு ஒரு ஐடி கொடுத்தல, அந்த முகம்தான் நீ. கேடா, அவ்வளோதான்டா, நீ ஒரு நாயகன் ஃபேமிலியை சேர்ந்தவன்.
வேலையில்லா பட்டதாரி, பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. மார்ஸ் கேஸ்டர் what வாட்டா? ஐயோ, இப்படி உட்காந்து பேசினா இடுப்பெல்லாம் வலிக்குதே. புஷ்பா புருஷன் சார்பாக இனிய மாலை வணக்கம். வாங்க புஷ்பா புருஷனே. பிரகாஷ் வித்யா போய் சாவு அப்போ. அப்படியா? வாங்க பிரகாஷா வித்யாவா? கண்டிப்பா நீங்க சொல்லணும் உங்க பேர். நீ நல்லா வேலை மச்சான்ச்சி. ஏன் பேட் கமெண்ட்ஸ் வருது? வந்துட்டு போகுது. கமல் வாங்க, இன்னும் வரலடா அவன், நேத்தும் வரலடா. புஷ்பா புருஷன் சார்பாக இனிய கொத்தடிமை 2.0 வாங்க. கமல் கமெண்ட் அண்ணனுக்கு காமிக்க மாட்டுது. போடாடே. என்னால தான் லியோ நண்பா கூட பேசுனா மச்சான், நான் தான் வீடியோ கால் பேசுனேன். Thank you yoga. நீ ஒரு ஆளு, உனக்கு வாட்ஸ்அப் குரூப்பு வேற. அப்படியா? என்னுடைய அதிதீவிர ரசிகர் பெருமக்கள்லாம் அதில் இருக்காங்க. விஐபி என்னங்க நீங்க, உங்களுடைய வேலை இல்லாத திறமை, உங்களுக்கு வேலை இல்லைங்கிறதுக்காக இங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. Damn people roasting dude. Thank you doctor Suresh. ஷே பாட் பாட், நீ என்ன சொன்ன கடைசியா? சூப்பர் ஆக்டர் நீங்க. மாறினா பட்டேகா, நான் நடிக்கிறேன்னு சொல்றியா நீ? அடிச்சு போடுவேன். Hi brother. Unknown boy, mister unknown boy வாங்க. நான் பேட் கமெண்ட் பண்ணதுக்கு மன்னிங்க, சரியா சொல்லுங்கள். அட சந்தோஷ், விட்டுத்தள்ளு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன் ல உன் ட்ரெஸ்ல. ஓகே பிரகாஷ் ப்ரோ வாங்க. Can you give a one line about you and your channel? அப்படியா? சேனலுக்குள்ள மட்டும் போய் பாருங்க. வீடியோஸ் இல்லைன்னா லைவ் இல்லைன்னா ஷார்ட்ஸ், அது போல் வீடியோஸுக்குள்ள மட்டும் போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். டேய், நான் தான் லியோ. சுதனா டைம் நை. அண்ணா உங்க ரீல்ஸ் நைஸ், லைக் போட்டேன். அப்படியா? ஏமா சேனலுக்குள்ள இன்னைக்கு தான் போய் பார்க்குறியோ? நான் என்ன ரீல்ஸ் போட்டுன்னு எனக்கே தெரியலையே.
Fake ID, it's okay. Santhosh சொல்லுங்க. நான் தான் லியோ பிரகாஷ். இந்த லைவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாடுறா, நீ இல்லாம எவ்வளோ உருவங்கள் உருவாயிருச்சு பாத்தியா? சும்மா சொன்னேன், அப்படிலாம் எடுக்க மாட்டேன். எடுத்தாலும் பிரச்சனை இல்லடா. என்னங்க இது, பேசினாலும் கவலைப்படாதீங்க. எது பேசினாலும் கவலைப்படாதீங்க. தங்கம் சுரேஷ். திடீர்னு என்ன நடிகனுங்கிறீங்க. அதாவது எது பேசினாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா என்னோட சர்க்கிள் உள்ளவங்க பேசினா என்னால் அதை தாங்கிக்க முடியாது. ஓகே, நீங்க தொடர்ந்து லைவுக்கு வந்துட்டு இப்படிலாம் பேசக்கூடாது. அதுக்கு நீங்க இன்னொரு ஐடியில் வேற ஒரு பேர் மாத்திட்டு நீங்க வந்து பேசலாம் தாராளமாக. எவ்வளவு மோசமாக வேண்டுமானாலும் பேசலாம். பிடிச்சா முடிஞ்சா கேட்பேன், முடியலன்னா பிளாக் பண்ணுவேன். ஓகேயா? ஆனா நம்ம கூட்டத்தில் ஒருத்தனா இருந்துட்டு அப்படி பேசக்கூடாது. அது நம்மளுக்கு வந்துட்டு கோபம் வந்துடும். லேண்ட்ராஜ் ப்ரோ ஹாய். அப்படி இல்லாமா பேர் வந்தது? ஆமா, லெனின் ராஜ் தம்பி வணக்கம்டா, வாங்க. Bad words live video send பண்ணேன்ல, பார்த்தீங்களா? சே, அப்படிலாம் நம்ம வந்துட்டு லைவ் போடணும்னு அவசியம் இல்லை தம்பி. நமக்குன்னு ஒரு ஆள் இருந்தாலும் ஒழுக்கமான ஒரு ஆளாக இருக்கணும். ஓகேயா? சும்மா அவனை மாதிரி பேசுறதுக்கு அதெல்லாம் என்னைக்கும் தரம் தாழக்கூடாது. நம்ம வந்துட்டு ஒரு டிசிப்ளினோட இருக்கணும். அவன் என்னதான் லைவ் போடுறான், ஷே பாட் பாட் மீறான். ஒரு நாள் அவனை சந்திக்கிறேன். நம்ம ஏரியா தான், கண்டிப்பாக சந்திப்போம் ஒரு நாள். சந்திச்சே ஆகணும்டா. பாய் மச்சான், எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பிரேக்கப் பண்ண போறேன் பாய். ஓ, லவ்வை பிரேக்கப் பண்றீங்களோ? உங்களுடைய காதலுக்கு என் கூட சேர்ந்து பிரவீன், மகேஷ் இல்லை, மகேஷ் இருந்தான்னு நினைக்கிறேன், மோனிகா மற்றும் லியோ, நான் மொத்தம் 5 பேர் கொண்ட குழு விடிய விடிய திங்க் பண்ணி உன்னுடைய காதல் வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா, அந்த பொண்ணு என்ன சொல்லும் அப்படின்லாம் எதிர்பார்த்திருந்து அடுத்த நாள் ரீகனெக்டிங். அதுக்கு எதுக்குடா தம்பி லவ் பண்ண?
ஆமாம், டுடே தான் ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ ஹினாட்டா லவ் சர்வீசஸ். வாங்க, என்ன யோசிக்கிறீங்க? உங்க ஏரியாவா? நெக்ஸ்ட் லவ் அப்டேட் மச்சி. ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன் பாரு, என் ஃபோட்டோ பாரு மச்சான். போடா டேய். New angel. Your video is good, but please do little good editing and make videos for 3 to 5 minutes. It will reaching soon and make creativity content and thumbnail. All the very best brother. Unknown boy, நீங்கள் இதுக்கு முன்னாடி என் லைவுக்கு வந்திருக்கீங்களா? நேற்றுக்கு, முந்தா நேற்றுக்கு, இதுக்கு முன்னாடி கடந்த ஒரு மாசத்துல. அந்த பொண்ணு கொஞ்சம் லூஸ் ஆயிட்டா, அடிக்கிறா மச்சான். லங்கா பிரின்ஸ் பண்டமோன், I don't know. அப்பா கூட லைவ் பார்க்குறார். அப்படியா? என் மூஞ்சி இன்னைக்கு பார்த்து நல்லா பிரைட்டா தெரியலையேடா. இந்த இடத்துல தான்டா ஃபிளாஷ் லைட் வச்சு பேசிக்கிட்டு இருந்தேன். தம்பி சார்ஜ் போடாம 7 போன் எடுத்துட்டு போறாரு சாமி பார்க்க. ஷே பாட்பட். டீ குடிச்சிங்களா டியூட்? லங்கா பிரின்ஸ், வை ப்ரோ ஒரே கமெண்ட் போடுறீங்க, அதுவும் புரியாம போட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுங்க. தமிழ் அறியுமோ? அதான் எப்படி பேசுற மச்சான், பேச அதான் இப்படி பேசுற மச்சான்.
நானே சுத்திட்டு இருக்கு.
மழை பெஞ்சதுனாலயா? மன்னிக்கணும், மழை பெஞ்சுது. நாளைக்கு வீடியோ இப்படி ஆயிட்டு எப்படிங்க உங்களுக்கு? அதான் இப்படி பேசுற மச்சான். அந்த பொண்ணுங்கிறியா? லங்கா பிரின்ஸ் வாங்க, லைவ்ல வரவேற்கிறேன். லங்கா பிரின்ஸ். லாவண்யா கோபால், அப்படி என்ன மச்சான் சொல்லு. லாவண்யா கோபால் தெரியலையே. மாலை வணக்கம் மாமா, வாங்க.
மன்னிக்கணுங்க, மழை பெஞ்சிச்சுங்க மலேசியால, நெட்வொர்க்கே கிடைக்க மாட்டேங்குங்க. என்ன சாப்பிட்டீங்க தங்கப்புள்ள? நான் லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன் வழக்கமா. நீங்க இன்னும் லைவ்ல தான் இருக்கீங்களா? போகலையா? டியூட், நீ பண்ற இந்த யூடியூப் சேனல் vlog அடுத்து இந்த லைவ் எல்லாமே எங்களுக்காகத்தான் பண்ற டியூட். நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். உங்கள் கையில் இருக்கிற மொபைல் எங்களுக்கு பெரிய கேமரா மாதிரி தான். Thank you. No, I saw you today itself, but I was very fast, no time to see. Okay unknown bye, thank you. ஏன் உங்களை கேட்டேன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி என் லைவுக்கு வந்திருக்கீங்களான்னு. நான் என் லைவ்ல உள்ள எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்லுவேன், ப்ளீஸுங்க என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து ஒரே டைம் சொல்லுங்கள், நல்லா இருக்கா, மற்றவங்களுக்கு பிடிக்குமா, பார்ப்பாங்களா அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லுவேன். யாருமே சொன்னதில்லை. ஆனால் நான் உங்கள்கிட்ட சொன்னதே இல்லை. நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணீங்க, ரெண்டாவது கமெண்ட்டில் போயிட்டு நான் கேட்காமலே நான் மற்றவங்கள்ட்ட என்னென்னலாம் கேட்டுக்கிட்டு இருந்தேனோ அதெல்லாம் சொல்லிட்டீங்க. அதனால தான் நீங்கள் இதுக்கு முன்னாடி என் லைவுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். தேங்க்யூங்க கேட்காமலே சொன்னதுக்கு. Thank you doctor Suresh, super Thangam Suresh. Risha Dhanush Thanu Risha Dhanuth வாங்க, welcome. பாய் தங்கம் சுரேஷ், போயிட்டு வாங்க, பாய். வேற என்ன வேண்டும் மாமா? வாழ்க்கை எப்படி போகுது? இந்தியா எப்போ வர்ற? இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடுவேன். வீடியோஸ் பாருங்க, வாழ்க்கை எப்படி போகுதுன்னு தெரியும். ரிஷாத் ப்ரோ வாங்க, லைவ்ல உங்களை வரவேற்கிறேன். தலையில தேங்காய், தலையில கை வச்சுட்டு மூஞ்சில வச்சா மூஞ்செல்லாம் தேங்காய் ஆயிடுது. வரும்போது பாரின் சரக்கு வாங்கிட்டு வா, குடிப்போம் வெடிப்போம்.
குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டி வாங்கிட்டு வரேன். சரக்கு. கிரண் சுராஜ் வாங்க கிரண். யாருக்கு தலை உங்க ஓட் 2026ல? ஓட்டு போடும்போது இங்கே தான் இருப்பான், மலேசியாவில் இருப்பான். வருஷத்துல ஒரு நாள் குடிச்சா தப்பு இல்லை மாமா. மாமே, நான் இன்னைக்கோட 292 நாள், 293வது நாள் இன்னைக்கு. ஆனால் நான் குடிச்சிருக்கேன் இந்த 292 நாளில், 3வது நாளில் இடையில. ஆனால் நான் முழு போதை ஆனதில்லை. எந்த ஒரு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த ஒரு பிரச்சனையுமே நான் சந்திக்கலை. அந்த வகையில் நான் முன்னேற்றத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய நாட்களை 293ன்னு சொல்லி நான் கணக்கு பண்ணுறேன். என்னுடைய நோக்கம் நிறைவேறிருக்கு இந்த யூடியூப் சேனல் மூலமாக. சின்ன சின்ன சர்க்கிள்கள் அதெல்லாம் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கணும். மணி எத்தனை?
8:40.
அடுத்து எத்தனை டைம் ரீகனெக்டிங் ஆகும்னு தெரியாது தம்பி. நேற்று ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்களா? சிகரெட். அது ஸ்ப்ரிங்குன்னு சொல்கிறேன், ஆனால் பார்த்தா சிகரெட் மாதிரி தான் தம்பி இருந்தது. பார்த்து இருந்துக்க அண்ணன் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடச்சிருவேன். ஓகேயா? வெரி குட் பாய் தங்கம். சப்போர்ட் பண்ணுங்க எஃப்டி. வந்து சுரேஷ் அப்படி இப்படின்னு சும்மா சுவாரஸ்யத்துக்கு பேசுறது மேட்டர் இல்லை. உண்மையில ஒருத்தனோட கண்டென்ட்டை வந்துட்டு அணுகணும். அணுகிற விதம் ரொம்ப முக்கியம். ஓகே, இது என்னங்க நீங்க சுவாரஸ்யம் கேக்குதா? எத்தனையோ லைவ் இருக்கு தெரியும்ல. அப்படி தொடர்ந்து நம்ம ஒரு லைவ்ல போய் சுவாரஸ்யம் எதிர்பார்க்கிறோம், சுவாரஸ்யத்துக்காக சுரேஷ்லாம் சொல்லி பேசுறோம் அப்படின்னும் போது இவ என்னதான் சேனல் பண்றா, என்ன கண்டென்ட், ஒரு நாளாவது நீங்க ஏதோ ஒரு வீடியோக்குள்ள போய் பார்த்து நீங்க கமெண்ட் பண்ணிருப்பீங்களா? ஆசரப்போ உங்களை தான் நான் கேள்வி கேட்கிறேன். உங்களோட மனசாட்சி உங்களை வந்துட்டு உறுத்தலையா? உங்களுடைய என்டர்டைன்மெண்ட் மட்டுமே நீங்க கவனிக்கிறீங்களே, என்னுடைய கண்டென்ட்டை நீங்க கவனிக்கிறது இல்லை, அப்படித்தானே? கொரில்லா மணி, நீங்க இன்னமுமா இருக்கீங்க என்னுடைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸ்ல? நான் ஒரு நாள் காலையிலே லைவ் போட்டுட்டு இருக்கேங்க. இந்த கொரில்லா மணி தான் முதல் கமெண்ட், டேய் உனக்கு வேற வேலையே இல்லையாடா, உனக்கு வேற வேலையே இல்லையாடா அப்படின்னு ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு அதோட ஓடி போயிட்டாரு.
பேய்களுக்கும் சாத்தானுக்கும் என்ன வித்தியாசம்? குடிகாரா நாய்களை ஏன் பேய்கள் துரத்துவது இல்லை? தூங்கும்போது பேய்கள் நம்மையே நம்புகிறது. கொரில்லாமணி சார் வாங்க, லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. தேங்க்யூடா லியோ. யோ சொல்றா. Thank you brother, it's mean a lot. The main motto is a daily I will visit many channel. I will see whether they are good at main channel and I give them feedbacks. And please don't put in subtitle dead. Unknown boy, கொஞ்சம் தமிழ்ல பேசணும்னு வச்சுக்க. நீ என்ன சொல், நீ போய் சொல்ற, அதனால தான் லைக் கனெக்டிங் ஆகுது. அடிச்சு போடுவோம் தம்பி. நீ பிரைமரி கக்கா நான் I don't know. வாங்க வாங்க லியோ, இவர் ஒரு பேய் பிடித்த மனிதர். வாங்க வாங்க லியோவா? அவன் லைவ் ஆரம்பிச்சதுல இருந்து இங்க இருக்கிறேன். நீங்க தான் இடையில வந்துட்டு அவனை வாங்க வாங்கன்னு வரவேற்கிறீங்க. சாரிங்க, நெட்வொர்க் பிரச்சனையா இருக்கு, நெட்வொர்க் பிரச்சனையா இருக்கு. பேய்களுக்கும் சாத்தானுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பேய்கள் வந்து ஆவி, சாத்தான் அப்படின்னா மனுஷன். குரிலாமணி சார், இந்த லைவ்ல உங்களை பார்த்ததில்ல சந்தோஷம் எனக்கு. ஓகேடா லியோ, சாரிடா இன்னைக்கு இருக்கு. ஓகேடா லியோ, சாரிடா இன்னைக்கு லைவே ரொம்ப ரீகனெக்டிங் ஆகிட்டே இருக்குடா லைவ்.